அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டுவெல்த் புக்கு தாங்க இப்போ நம்ம தமிழ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏழு அஞ்சு தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஏழு அஞ்சு ஆறு நீங்கள் முடிக்கணும். ஸோ இப்போ நம்ம ஏழு அஞ்சு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ ஒரு வீடியோ லேட் ஆனதால எல்லாமே லேட் ஆகிட்டு வருதுங்க. ஏன்னா நான்காவது யூனிட் இப்போ நான் இப்போ தான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதனால இப்போ அஞ்சாவது யூனிட் பார்க்குறோம். ஸோ டைம் இருந்தால் இன்றைக்கி நான் ஆறாவது யூனிட் கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுவேன். ஏன்னா நம்ம பத்து மணிக்கு வந்து ஓல்டு புக் வேறு பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா? அதனால் நான் மேக்ஸிமம் வேகமாக கொஸ்டின் ரெடி பண்ணுறேங்க. ரெடி ஆச்சுன்னா அந்த வீடியோ நான் போட்டுருவேன். சரிங்களா? சரி, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஏழு அஞ்சுக்கான வீடியோ நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இது ஒரு டெஸ்ட் போல நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்க. உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஒரு பேப்பரில் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸோ குறிச்சு கூட அட்டன் பண்ணா உங்களுக்கு வந்து இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரிங்க, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரிங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தென்னிந்தியாவின் நுழைவு வாயில் எது? தென்னிந்தியாவின் நுழைவு வாயில் எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? சென்னை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சென்னை தான் தென்னிந்தியாவின் நுழைவாயிலுங்க. ஓகேங்களா? தூத்துக்குடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தோட நுழைவாயில். தமிழகத்தோட நுழைவாயில்னா தூத்துக்குடி வரும். ஸோ தென்னிந்தியாவின் நுழைவாயில் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சென்னை தான் வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கேள்வி பார்க்கலாமாங்க. கிபி இரண்டாம் நூற்றாண்டில் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா என குறிப்பிடப்பட்டது எது? கிபி இரண்டாம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறைமுகத்தை வந்து சுற்றிருப்பாரு. எதுங்க? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? மயிலாப்பூர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். கைஸ், நான் வேகமா ஆன்சர் சொல்றப்பல இருந்தா நீங்க வீடியோ பாஸ் பண்ணிட்டு அதுக்கான ஆன்சர் எடுத்துட்டு கூட நீங்க மறுபடியும் வாட்டி பிளே பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? மயிலாப்பூர் அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சர். மயிலாப்பூர் தான் வந்து தாலமி வந்து அப்படி சொல்லியிருப்பாரு. அடுத்து மூன்றாவது கேள்வி, பல்லாவரத்தில் உள்ள பல்லவர் குடவரை யாரால் அமைக்கப்பட்டது? சோ பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய பல்லவர் குடவரை வந்து எந்த மன்னனால் வந்து அமைக்கப்பட்டது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. சூப்பர், இதுங்க முதலாம் மகேந்திரவர்மன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். சோ முதலாம் மகேந்திரவர்மன் தான் இந்த பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய பல்லாவர் குடவரையால என்ன பண்ணிருப்பாருங்க, அவர் வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. திருவல்லிக்கேணியில இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நந்திவர்மனை பத்தி வந்து சொல்லக்கூடியதா இருக்கும். அது நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நான்காவது கேள்வி, சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு உள்ளே இருந்த பகுதி. இது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ கொஞ்ச நாளுக்கு முன்னால இதெல்லாம் கொஞ்சம் கான்ட்ரவர்சி ஆச்சு. ஓகேங்களா? அதனால இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு உள்ளே இருந்த பகுதி எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா எப்படிங்க? வெள்ளையர் நகரம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வெள்ளையர் நகரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? அதாவது ஒயிட் ஸ்டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அங்க வேலை செய்யக்கூடிய கோட்டைகளுக்கு தேவையான பணிகளை செய்யக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கோட்டைக்கு வெளியே வந்து தங்கி இருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா கருப்பர் நகரம், பிளாக் ஸ்டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஏ தான், வெள்ளையர் நகரம்.
அடுத்து கூற்றை கவனி. பாருங்க, இங்க ஐந்து கூற்றுகள் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க கெஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன், நேரத்தை வீணாக்காம நீங்க நேரம் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. சென்னை மாகாணத்தின் முதல் தலைவர் எலியஸ். ஆமாங்க. ஸோ ஆங்கிலேயர் காலத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பெருமளவுல வந்து நல்லா இப்போ வெற்றி அடைஞ்சிருக்கும். ஸோ அப்படியே வந்து சென்னை மாகாணமா உருவாக்கிட்டு அந்த முதல் தலைவராக யார் இருந்திருப்பாருன்னா எலியஸ் அப்படின்றவர் தான் வந்து இருந்திருப்பாரு. கரெக்ட் தான். சென்னை மாகாணத்தின் இரண்டாவது தலைவர் தாமஸ் பிட். ஆமாங்க, அவரை தொடர்ந்து யார் வந்திருப்பாரு? சென்னை மாகாணத்தோட தலைவராக வந்து தாமஸ் பிட் வந்து வந்திருப்பாரு. கரெக்ட் தாங்க இதுவும். எலியஸ் அவர்களின் ஆட்சி காலம் சென்னையின் பொற்காலம் எனப்பட்டது. தவறுங்க. ஏன்னா தாமஸ் பிட் அவர்களோட அந்த காலம் தான் சென்னையோட பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டிருக்கும், அழைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா இவர் தான் நிறைய மாற்றங்கள் சேஞ்சஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, கொண்டிருப்பாரு. சென்னையோட பல பகுதியில் வந்து இணைச்சிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப தாமஸ் பிட் அப்படின்றவரோட காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையோட பொற்காலம்னு சொல்லப்படுது. அப்ப மூணாவது கூற்று தவறா இருக்கிறதுனால ஏதாங்க இதுக்கான ஆன்சர் ஒன்னு ரெண்டு சரி. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சென்னை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? சென்னை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுங்க. ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல தான் சென்னை பல்கலைக்கழகம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ ராணி மேரி கல்லூரி, ராணி மேரி கல்லூரி தான் எப்போ வந்து உருவாக்கப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. இது நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுங்க, இது ராணி மேரி கல்லூரி. ஆனா சென்னை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவின் முதல் புது பொது நூலகம் எது? இந்தியாவின் முதல் பொது நூலகம் எது? சூப்பர். இதுங்க கன்னிமாரோ நூலகம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். இந்தியாவோட முதல் பொது நூலகம் எதுனா கன்னிமாரோ நூலகம் தான். இதுவும் அப்ப ஏற்படுத்தப்பட்டதுதான். அடுத்து எட்டாவது கேள்வி பாருங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் தென்னிந்தியாவில் முதல் தொடர்வண்டி நிலையம் எங்கு அமைக்கப்பட்டது? ஸோ முதல் முதல்ல தொடர்வண்டி நிலையம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? ஸோ அதாவது சென்னை பல்கலைக்கழகம் ஏற்படுத்துறதுக்கு முன் வருஷம் என்ன பண்ணியிருக்காங்க, தென்னிந்தியாவோட தொடர்வண்டி நிலையத்தை முதல்ல அமைச்சிருக்காங்க. எங்க? ராயபுரம். ஓகேங்களா? சென்னையில இருக்கக்கூடிய ராயபுரத்தில் தான் முதல் தொடர்வண்டி நிலையம், தென்னிந்தியாவின் முதல் தொடர்வண்டி நிலையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து பொறுத்துக. ஓகேங்களா? ஸோ பாருங்க, எது எது எந்தெந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்றது அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஸோ இப்போ நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வரேங்க. சென்னை இலக்கிய சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு, ஒன்னு கரெக்ட் தான். கன்னிமாரோ நூலகம் ஓகேங்களா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுங்க. ஓகேங்களா? ரெண்டு. கீழ்திசை சுவடிகள் நூலகம், கீழ்திசை சுவடிகள் நூலகம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதுங்க. அப்போ மூன்று. அண்ணா நூற்றாண்டு நூலகம் நூலகம் ரெண்டாயிரத்தி பத்து. அப்ப நான்கு. எல்லாமே நேருக்கு நேரா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பத்தாவது கேள்வி பார்க்குறோம் பாருங்க. காலின் மெக்கன்சியின் தொகுப்புகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட நூலகம் எது? காலின் மெக்கன்சியோட தொகுப்புகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட நூலகம் எது?
சூப்பர். இதுங்க கீழ்த்திசை சுவடிகள் நூலகம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதுல உருவாக்கப்பட்ட அந்த கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் தான் வந்து பாத்தீங்கன்னா காலின் மெக்கன்ஸோட தொகுப்புகள் அடிப்படையாக கொண்டு என்ன பண்ணப்பட்டிருக்கும், உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்து பதினோராவது கேள்வி பாருங்க, ராமலிங்க அடிகளார். ஸோ ராமலிங்க அடிகள் சார்ந்த மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத எடுங்க பார்க்கலாம். ஓகே, என்ன ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன், நீங்க ஆன்சர் ஒரு பக்கம் எடுங்க. சிதம்பரத்தை அடுத்த மருதூரில் பிறந்தார். ஆமாங்க, சிதம்பரத்தை அடுத்த மருதூர்ல தான் பிறந்திருப்பாரு. கரெக்ட். திருவருட்பா ஆறு திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. ஆமாங்க, இவரோட நூலான திருவருட்பா எத்தனை எத்தனை பகு பகுப்பட்டிருக்குங்க? ஆறு திருமறைகளா வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், பகுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? கரெக்ட் தான். மனுமுறை கண்ட வாசகம் ஜீவகாருண்ய ஒழுக்கம். மனுமுறை கண்ட வாசகம் ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய நூல்கள். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரிங்க. அடுத்து தெய்வமணி மாலை திருவருட்பாவில் எத்தனையாவது திருமறையாக வைக்கப்பட்டுள்ளது? சோ தெய்வமணி மாலை வந்து பார்த்தீங்கன்னா இவரு கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானை அருளை பெற வேண்டிய பாட பாடல் தான் தெய்வமணி பாடல், தெய்வமணி மாலைங்க. ஓகேங்களா? அது திருவருட்பாவில எத்தனையாவது திருமறையா வைக்கப்பட்டுள்ளது? சூப்பர். எத்தனையாவது திருமறைங்க? ஐந்தாவது திருமறையா வைக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? திருவருட்பாவில தெய்வமணி மாலை வந்து ஐந்தாவது திருமறையா வைக்கப்பட்டிருக்கு. அடுத்து வளர்தளம் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? வளர்தளம் என்பதன் இலக்கண குறிப்பு. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், வினைத்தொகை. ஓகேங்களா? வளர்தளம் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்னதுங்க? வினைத்தொகை. அடுத்து தவறான ஒன்று எது? பாருங்க, நான்கு இருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க. மலிவிழா அப்படின்னா விழாக்கள் நிறைந்த, கரெக்ட் தான். கலிவிழா அப்படின்னா எழுச்சி தரும் விழா, கரெக்ட் தான். பலி விழா, பலி விழா அப்படின்னா ஆரம்ப விழா, தவறுங்க. ஓகேங்களா? பலி விழா அப்படின்னா என்னதுங்க? திசைதோறும் பூசையிடம் உத்திர விழா. ஸோ திசைதோறும் பூசையிடக்கூடிய உத்தர விழா தான் நான் சொல்லுவோம், நம்ம பலி விழான்னு சொல்லுவோம். அப்ப சீதா இங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் எதுங்க? சீதா. ஒளி விழா அப்படின்னா ஆரவார விழா, இது கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஊர்திரை வேலை உலாவும் உயர் மயிலை என அழைக்கப்படுவது எது? ஊர்திரை வேலை உலாவும் உயர் மயிலை என அழைக்கப்படுவது எது? சூப்பர். இது எதை குறிக்குதுங்க? மயிலாப்பூரை தாங்க குறிக்குது. டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்ப உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடல்ல இந்த மயிலை அப்படின்ற வேர்டு, திருமயிலை, உயர் மயிலை அப்படின்ற வேர்டு, தென்மயிலை அப்படின்ற வேர்டுல வந்து அது மயிலாப்பூரை தான் வந்து குறிக்குது. அதே போல கபாலீஸ்வரம், கற்றார்கள் ஏத்தும் கபாலீஸ்வரம், கண்ணார் மயிலை கபாலீஸ்வரம், கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீஸ்வரம். அப்ப கபாலீஸ்வரம் அப்படின்ற வேர்டு வந்தாலும் மயிலை மயிலாப்பூரை தான் வந்து குறிக்குது. ஓகேங்களா? அதனால நீங்க ஞாபகம் வச்சுங்க.
அடுத்து பதினான்காவது பதினாறாவது கேள்வி பாருங்க. கூற்றை கவனி. மூன்று கூற்றுகள் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு எடுங்க. ஓகேங்களா? சூப்பர். நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். பன்னிரு திருமறைகளில் முதல் மூன்று திருமறைகள் திருநாவுக்கரசர் பாடியது. தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா முதல் மூன்று திருமறைகள் யார் பாடியிருப்பாரு? திருஞான சம்பந்தர். சோ முதல் மூன்று திருமறைகள் வந்து திருஞான சம்பந்தர் தான் பாடியிருப்பாரு. இது மொத்தமா இந்த பாடல்களை வந்து தொகுத்தவர் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி தான் தொகுத்திருப்பாரு. அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், தேவாரம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்ப ரெண்டாவது கூற்றம் மூன்றாவது கூற்றம் சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் வந்து பி தாங்க. ஒன்றாவது கூற்று தவறா இருக்கு, திருஞான சம்பந்தர்னு வந்திருக்கணும். அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ அதாவது மயிலை பதிகம். ஓகேங்களா? மயிலை பதிகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆஹ் விழாக்கள் விழாக்கள் வந்து எந்தெந்த மாதங்கள் என்னென்ன விழாக்கள் வந்து கொண்டாடப்பட்டது, அதுல எது தவறா இருக்கு? கார்த்திகை விளக்கு திருவிழா கரெக்டு தான். மாசி கடலாட்டு திருவிழா, மாசியில வந்து கடலாட்டு திருவிழா கரெக்டு தான். மார்கழி, மார்கழி வந்து உத்திர விழா தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா மார்கழியா தான் கொண்டாடுவாங்க. திருவாதிரை விழா, திருவாதிரை விழா தான் வந்து மார்கழியில கொண்டாடுவாங்க. அப்போ உத்திர விழா அப்படின்றது தவறு. பங்குனியில தான் வந்து பங்குனி உத்திரம் வந்து வரும். பங்குனி உத்திர விழா பங்குனியில வரக்கூடியதுங்க. ஐப்பசியில வந்து ஓண விழா, இது கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப சி தான் இங்க தவறா இருக்கு. சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்க, பொருந்தா இணை எது? அதாவது சொற்பொருளிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ள கொஸ்டினுங்க. சொற்பொருளிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. செரு அப்படின்னா வயல். நீங்க ஆன்சர் எடுங்க, நான் ஒன்னு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? சார் வேகமா போறேன்னு நினைக்காதீங்க, ஆன்சர் எடுங்க, நான் ஒன்னு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். செரு அப்படின்னா வயல், கரெக்ட் தாங்க. என்றூழ், என்றூழ் அப்படின்னா சூரியனின் வெப்பம், இதுவும் கரெக்ட் தான். நமலி அப்படின்னா குதிரை, தவறுங்க. ஓகேங்களா? நமலினா எதை குறிக்கக்கூடியது? நாய். நமலினா என்னதுங்க? நாய் வரணும். அப்ப சீதா இங்க தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் வந்து சீங்க. பகடு, பகடு அப்படின்னா வந்து எருது, இது கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப நமலி அப்படின்னா என்ன வந்திருக்கணும்? நாய் வந்திருக்கணும். சீதா இங்க தவறா இருக்கு. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. உப்பு விளையும் களம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? உப்பு விளையும் களம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சூப்பர். எப்படிங்க? அலம் என அழைக்கப்பட்டது. அந்த உப்பு விளையக்கூடிய களம் வந்து எப்படி அழைக்கப்படும்? அலம் சொல்லிட்டு அழைக்கப்படும். இதே வந்து பாத்தீங்கன்னா அந்த கடலுக்கு அருகே என்ன பண்ணுவாங்க, மணல் திட்டுக்கள் அங்கங்க கடல் நீரை தேக்கி வைப்பாங்க இல்லையா, அந்த தேக்கி வைக்கக்கூடிய பகுதி தான் வந்து உப்பங்கழி அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் நீரை தேக்கி வைக்கக்கூடிய இடம் உப்பங்கழின்னுவாங்க. அந்த உப்பை விளைவிக்கக்கூடிய களம் வந்து பாத்தீங்கன்னா அலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து பி. அடுத்து இருபதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. மதர்கயல் மலைப்பின் அன்னகன் எனக்கு அடிகோடிட்ட சொல் குறிப்பது. பாருங்க, எங்க அடிகோடிட்டு இருக்காங்க? மதர் கயல்ல தான் வந்து அடிகோடிட்டு இருக்காங்க. அப்ப மதர் கயல் அப்படின்ற வேர்டு வந்து எதை குறிக்கிறது? சூப்பர். மதர் கயல்னா எதை குறிக்குதுங்க? அழகிய மீன். அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சீதா வந்து இதுக்கான ஆன்சர் மீனை தான் குறிக்குது. மதர் கயல் அப்படின்னா மீன்.
அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி பாருங்க. உழாது, உழாது என்பது, உழாது என்பது. சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க செய்யுளிசை அளபடை. ஓகேங்களா? ஏன்னா ஆ வரதுனால நீங்க அதை வச்சு ஈஸியா எடுத்துருப்பீங்க, செய்யுளிசை அளபடை. ஓகேங்களா? இதே ஈன்னு வந்திருந்தா சொல்லிசை அளபடை எடுத்துட்டு இருப்பீங்க. அப்ப ஏ தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர், செய்யுளிசை அளபடை. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, பாடல் வைப்பு முறையில் எண் பாடல் வைப்பு முறையில் பாடல் எண்ணிற்கு ஏற்ப திணைகள் வரிசையாக வைத்து தொகுக்கப்பட்ட நூல் எது? சோ பாடல் வைப்பு முறையில இந்த பாடலோட எண்ணிக்கைக்கு ஏற்ப திணைகளை வந்து வரிசையாக வைத்து தொகுக்கப்பட்ட அந்த நூல் எது? சூப்பர். எதுங்க? அகநானூறு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ அகநானூறு தான் என்ன பண்ணப்பட்டிருக்கும், பாடல் வைப்பு முறையில வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும்? சோ ஒரு பாடலோட எண்ணிக்கைக்கு ஏற்ப திணைகளை வரிசையா வச்சு என்ன பண்ணிருப்பாங்க, பாடியிருப்பாங்க. அடுத்து கூற்றை கவனி. இருபத்தி மூன்றாவது கேள்வி பாருங்க, கூற்றை கவனி. சோ மூன்று கூற்றுகள் இருக்கு, இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பாருங்க. ஓகேங்களா? சோ எட்டு தொகை அகநானூறு, எட்டு மூன்று கூற்றுகள் இருக்கு, நீங்க பாத்தீங்கன்னா நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? சோ எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. ஓகேங்களா? சாரி கைஸ், அது வெளியே ஏதோ ஃபங்க்ஷன்றதுனால அது வெடிக்கிறாங்க, அது ஓகே, டிஸ்டர்ப் ஆகும் பார்த்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால தான் சத்தமா பேசுறேன். எட்டு தொகை நூல்களில் ஒன்றுங்க அகநானூறு வந்து எட்டு தொகை நூல்கள் ஒன்று, கரெக்ட் தான். இது மூன்று பிரிவுகளை உடையது. ஆமாங்க, கரெக்டுங்க, மூன்று பிரிவுகளை உடையதுங்க. ஓகேங்களா? சோ களிற்று யானை நிறை, மணிமிடை பவளம், நித்தில கோவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது மூன்று பிரிவுகளை உடையது, கரெக்ட் தான். நெய்தல் திணை பாடுவதில் வல்லவர் பேயனார், தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா நெய்தல் திணை பாடுவதில் வல்லவர் யாருங்க? அம்முவனார். ஓகேங்களா? பேயனார் வந்து என்னதுங்க? முல்லைத்திணை. ஓகே, முல்லைத்திணை தான் பேயனாருக்கு ஒருவர். இப்ப இங்க அம்முவனார்னு வந்திருக்கணும். அப்ப மூன்றாவது கூற்று தவறா இருக்கிறதுனால ஒன்னு ரெண்டு தான் சரி, ஏ தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து மணிமடை பவளத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நம்ம பார்த்தோம். அகநானூறு மூன்று பிரிவுகளா பிரிக்கப்பட்டிருக்கும், களிற்றானை நிறை, மணிமடை பவளம், நித்தில கோவை. அதுல மணிமடை பவளத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். மணிமடை பவளத்துல நூத்தி எண்பது இருக்கும், களிற்று யானை நிறையில வந்து பார்த்தோன்னா நூத்தி இருபது இருக்கும் களிற்று யானை நிறையில. ஓகேங்களா? நித்திலை கோவையில வந்து பார்த்தோன்னா நூறு பாடல்கள் இருக்கும். அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? உம்மா அப்படின்னா அம்மா. ஓகேங்களா? கரெக்ட் தான். உப்பா அப்படின்னா அப்பா, கரெக்ட் தாங்க. கடவு அப்படின்னா படித்துறை. கடவு அப்படின்னா என்னதுங்க? படித்துறை. ஓகேங்களா? கடவு அப்படின்னா படித்துறை, கரெக்ட் தான். ஏச்சு, ஏச்சு, ஏச்சு அப்படின்னா திட்டுதல். சாரிங்க, இங்க பி தான் தவறா இருக்கு, நான் மாத்தி சொல்லிட்டேன். ஓகேங்களா? உப்பானா அப்பா வராது, வாப்பா, வாப்பானா தான் வந்து அப்பா வரும். ஓகேங்களா? என்ன வரணுங்க? வாப்பான்னு வந்திருக்கணும். பி தான் அங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? கடவுனா படித்துறை கரெக்ட் தான், ஏச்சுனா திட்டுதல் கரெக்ட் தான், வாப்பா அப்படின்னு வந்திருக்கணும். அப்ப பி தான் வந்து இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சாய்வு நாற்காலி என்னும் புதினத்திற்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? சாய்வு நாற்காலி என்னும் புதினத்திற்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுங்க. டி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ தோப்பில் முகமது மீரான் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாய்வு நாற்காலி அப்படின்ற நூலை எழுதியிருப்பார். அதுக்கான புதின ஒரு ஒரு புதினங்க. இதுக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அதே போல துறைமுகம் அப்படின்ற படைப்பு இவருடையதும் இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே துறைமுகம் சுரதாவது பார்த்தோம் இல்லையா, அதே போல இவரும் துறைமுகம்னு ஒரு படைப்பு இருக்கும். ஓகே, அடுத்து வாங்க இருபத்தி ஏழாவது கேள்வி. யானைதன் வாய் நின்ற கொண்ட வழி தேம்பு தடக்கை குன்று புகுபாம்பின் தோன்றும் என கூறும் நூல் எது? பாருங்க, யானை வந்து தன் வாய் நிறைய வந்து என்ன பண்ணுதான், வாரி சாப்பிடக்கூடியது. அந்த மலையோட குகையோட வாய் போலையும் அந்த தும்பிக்கை உள்ளே போறதுனது அது உள்ள ஒரு பாம்பு போற போலையும் தெரியுது அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து எதுங்க? அகநானூறு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இதுல தான் அந்த மெய்ப்படிமம். ஓகேங்களா? படிமம் வந்து பாத்தீங்கன்னா மெய்ப்படிமம் வந்து இதுல வந்து பயின்று வந்திருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து ஓமை ஒன்றியே அணியாக கூறியவர். ஓமை ஒன்றியே அணியாக கூறியவர். ஓமை மட்டும் தாங்க ஒரே ஒரு அணி அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? தொல்காப்பியர். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். தொல்காப்பியர் தான் ஓமை மட்டுமே அணியாக சொன்னவர் யாருங்க? தொல்காப்பியர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. என்னிடம் இரண்டு சரக்கு சரக்கு கப்பலோடு மூன்றாவதாக ஒரு தமிழ் கப்பலும் உள்ளது என வஉசியால் குறிப்பிடப்பட்டவர். சோ பாருங்க, என்னோட இரண்டு சரக்கு கப்பலோடு ஒரு தமிழ் கப்பலும் உள்ளது என வஉசியால் குறிப்பிடப்பட்டவர் யாருங்க? சோமசுந்தர பாரதியார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ எட்டயபுரம் அரண்மனையால பாரதி பாரதியார் கூட பாரதி என்ற பட்டம் வாங்கினவர் யாருங்க? சுப்பிரமணிய பாரதியார். சோமசுந்தர பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார் ரெண்டு பேருமே பாரதி என்ற பட்டம் வாங்கியிருப்பாங்க. சோ இவர் வழக்கறிஞர் தொழிலை விட்டு என்ன பண்ணிருப்பாருங்க? வஉசியோட அந்த அழைப்பை ஏற்று என்ன பண்ணுவார்? சுதேசி கப்பல் நிறுவனத்துல வந்து பார்த்தா பொறுப்பேற்று இருப்பார். அதனாலதான் இந்த வஉசி வந்து இந்த வேர்டு சொல்லியிருப்பார். எங்கூட மூணாவதா தமிழ் கப்பல் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோமசுந்தர பாரதியாரை குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்து முப்பதாவது கேள்வி பாருங்க. சோமசுந்தர பாரதியார் சார்ந்த அந்த கேள்விகள் தான் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்க. மூன்று கூற்றுகள் இருக்கு பாருங்க. ஓகேங்களா? நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் தமிழ் துறை தலைவர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோட தமிழ் துறை தலைவரா இருந்திருப்பாரு. கரெக்ட் தான். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் செயலாற்றியவர். ஆமாங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் என்ன பண்ணிருப்பாருங்க? செயலாற்றிருப்பாரு. இதுவும் கரெக்ட் தான். வஉசி சுப்பிரமணிய சிவா மீதான வழக்குகளில் வாதாடி உள்ளார். ஆமாங்க, ஏன்னா ஒரு வழக்கறிஞரா இருந்து தான் என்ன பண்ணிருப்பாரு, வந்திருப்பாரு. அதனால வஉசி மற்றும் சுப்பிரமணிய சிவா போன்ற வழக்குகள் என்ன பண்ணிருப்பாங்க, இவர் வந்து வாதாடி இருப்பாரு. ஓகேங்களா? அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. ஓகேங்களா? சோ கைஸ், வெற்றிகரமா நம்ம யூனிட் ஃபைவ் நம்ம வந்து முடிச்சிட்டுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம யூனிட் சிக்ஸ் தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ கண்டிப்பா அது உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன். கொஸ்டின் நான் ரெடி பண்ணிட்டே இருக்கேன், பாருங்க. இல்லைன்னா நாளைக்கு மார்னிங் வந்து அது வந்துடும். சரிங்களா? முடிஞ்சா இன்னைக்கே கூட நான் அப்டேட் பண்றேன், ட்ரை பண்றேன். பத்து மணிக்கு வந்து நம்ம ஓல்டு புக் வேற பார்க்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு நான் அது கூட ப்ரிப்பேர் ஆகணும். ஓகேங்களா? சரிங்க கைஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you guys.